இந்த ஒரு பொருள் கிடச்சிதுன்னா மறக்காமல் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதோட பேர் வந்து மட்டி கிளம் ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் இதை என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நாங்கள் பீச்சுக்கு போகும்போது கிடச்சிதுங்க, அதனால் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இதை க்ளீன் பண்ண போகிற வீடியோ தாங்க இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. ப்ரோட்டீன் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, இதோட வந்து வைட்டமின் B12 இருக்குது, ஒமேகா 3 இருக்கிறதுனால உங்களோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது இல்லாமல் இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்குன்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கி கொடுக்கும். உங்களுக்கு பல் எலும்பு பிரச்சனைலாம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மட்டிக்கறியை ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா சுடு தண்ணியை அடுப்பில் போட்டுட்டு அதில் இந்த மட்டியை போடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமாவே போடுங்க. 2லேருந்து 3 நிமிஷத்தில் இப்படி இருக்கிறது நல்லா இந்த அளவுக்கு ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறமா இதை நீங்கள் வந்து லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். அதிகமான அளவில் வந்து எடுத்துக்க கூடாதுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது மேல் பகுதியில் வந்து நத்தைக்கு இருக்கிற மாதிரி 2 வாலும் கொஞ்சம் அதோட வயிற்று பகுதியும் இருக்கும். அதை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன். சிப்பிலேன்னு எடுத்ததுக்கப்புறமா மேல் பக்கத்தில் இருக்கிற வயிற்று பக்கத்தில் இருக்கிற அழுக்குலேன்னு தலை பகுதி அதை அப்படியே வந்து கிள்ளி எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து சாப்பிடும்போது வயிற்று உபாதை, அதாவது வயிற்று பிரச்சனை ஏதாவது வர சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து இதோட வேஸ்டேஜ் தனியாக எடுத்தாச்சு, சிப்பியை தனியாக எடுத்தாச்சு. இதோட கறி வந்து ரொம்பவே கம்மியாக தான் வரும். ஆனால் சத்துக்கள் அவ்வளோ அதிகமாக இருக்குங்க. இதை வந்து செல்ஃபிஷ் அலர்ஜி இருக்கிறவங்க, ஸ்டொமக் அல்சர் இல்லை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது. இப்போ இதை கொஞ்சமாக மஞ்சள் பொடி அது கூட தண்ணி சேர்த்து நல்லா 5லேருந்து 6 தடவை வந்து அலசி எடுத்துக்கோங்க. மண் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு க்ளீன் ஆகுனதுக்கப்புறமா இதை நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த சீசனில் கிடைக்கும். ஒன்ஸாவது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் இதோட தொக்கு எப்படி செய்கிறதுன்றதை நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.